வணக்கம். நாம இன்னைக்கு எழுதுறோமே, இந்த தமிழ் எழுத்துக்கள்லாம் முதல்ல எங்கேருந்து வந்துச்சுன்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? நீங்க அனுப்புன இந்த மெட்டீரியல்ல தமிழிங்கிற ஒரு டாக்குமெண்ட்ரியோட குறிப்புகள் இருக்கு. அதை படிச்சப்போ தான் தெரிஞ்சது, நம்ம தமிழ் எழுத்தோட மூலத்தை தேடி போனா அது ஒரு பெரிய டிடெக்டிவ் கதை மாதிரி விரியுது. அதுல ஒரு புதையல் மர்மம் இருக்கு, ஒரு ரகசிய குறியீடை உடைக்கிற சீன் இருக்கு, கடைசியா நம்ம வீட்டு வாசல்லே ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. இந்த மர்மத்தை நாம் அவிழ்க்கலாமா?
கண்டிப்பா. இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு தேடல். இந்த குறிப்புகள் சொல்ற மாதிரி நம்ம எழுத்தோட கதைய முழுசா புரிஞ்சுக்க நாம முதல்ல தமிழ்நாட்டுல இருந்து கொஞ்சம் வெளிய போகணும், வட இந்தியாவுக்கு.
வட இந்தியாவுக்கா?
ஆமா. அங்க கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு மர்மமான கல்வெட்டு, ஒரு துப்பறியும் நிபுணர், ஒரு சின்ன நாணயம், இது மூணும் சேர்ந்துதான் முழு இந்தியாவோட எழுத்து வரலாற்றையே மாத்தி எழுதுச்சு.
குஜராத்ல இருந்து ஆரம்பிக்கலாம். நீங்க அனுப்புன குறிப்புகள்ல கிர்னார் மலைத்தொடரை பத்தி சொல்லியிருக்கு.
ஆமா, இமயமலையை விட பழமையான மலைன்னு சொல்றாங்க.
அந்த மலையோட அடிவாரத்துல ஒரு பெரிய பாறை, அதுல ஏதோ கிறுக்குன மாதிரி விசித்திரமான எழுத்துக்கள். பல நூற்றாண்டுகளா யாருக்குமே அது என்னன்னு படிக்க தெரியல.
ஆமா, ஆச்சரியம் என்னன்னா இதே மாதிரி கல்வெட்டுகள் குஜராத்ல மட்டும் இல்ல, ஆந்திரா, கர்நாடகா, ஒடிஷா.
அப்படியா?
ஏன் நம்ம நாட்டுக்கு வெளிய பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் வரைக்கும் பல இடங்கள்ல கிடைச்சிருக்கு. ஒரு பெரிய சாம்ராஜ்யம் முழுக்க ஒரே மாதிரி எழுத்துக்கள், ஆனா அது என்னன்னு யாருக்குமே தெரியல. இது ஒரு பெரிய மர்மமா இருந்துச்சு.
மக்கள் சும்மா இருந்திருப்பாங்களா? ஊருக்குள்ள ஏதாச்சும் கதை கட்டியிருப்பாங்களே.
அது இல்லாமலா, அந்த குறிப்புகள்லயே ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கு. அந்த எழுத்துக்களை படிக்க முடியாததால உள்ளூர் மக்கள் என்ன நம்பினாங்கன்னா, அதனாலயே பலரும் அதை உடைச்சு படிக்க ரொம்ப முயற்சி செஞ்சாங்க.
சொல்லுங்க.
புதையல்னா ஒரு ஆர்வம் இருக்கும் இல்லையா?
பல நூற்றாண்டுகளா ஒரு பேரரசுக்கு நடுவுல எப்படி ஒரு கல்வெட்டு இருந்திருக்கு, ஆனா யாருக்குமே அது என்னன்னு தெரியலங்கிறது ஆச்சரியமா இருக்கு. துக்ளக் மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த மன்னர் கூட இதை படிக்க முயற்சி செஞ்சதா உங்க நோட்ஸ் சொல்லுதே.
ஆமா, 13ஆம் நூற்றாண்டுல முகமது பின் துக்ளக் தன்னோட ராஜ்யத்துல இருக்கிற எல்லா பண்டிதர்களையும் வரவழைச்சு இது என்னன்னு படிங்கன்னு சொல்லியிருக்கார்.
ஓ.
ஆனா ஒருத்தராலையும் முடியல. இது அந்த எழுத்து எவ்வளவு பழமையானதுங்கிறத காட்டுது. மக்கள் நினைவுல இருந்து அது முழுசா அழிஞ்சு போயிருக்கு.
ஒரு நிமிஷம் நில்லுங்க, இது நம்பவே முடியல. 13ஆம் நூற்றாண்டு பண்டிதர்களுக்கே படிக்க முடியலன்னா அந்த எழுத்து மக்கள் வழக்கத்திலிருந்து எவ்ளோ காலத்துக்கு முன்னாடியே மறைஞ்சு போயிருக்கணும்.
கரெக்ட்.
இந்த மர்மம் எப்படித்தான் உடைஞ்சது?
அதுக்கு நாம சில நூற்றாண்டுகள் முன்னோக்கி வரணும். 17ஆம் நூற்றாண்டுல இந்தியாவுக்கு வந்த ஆங்கிலேயர்கள் தான் இந்த மர்மத்தை அவிழ்க்கிறதுல ஒரு முக்கியமான பங்காற்றினாங்க.
அவங்களா?
ஆமா, அவங்க நம்ம வரலாறு, மொழிகள், கலாச்சாரம் மேல ரொம்ப ஆர்வம் காட்டினாங்க.
அது வெறும் அறிவு தேடலுக்காக மட்டும் இருந்திருக்காது, அவங்களோட நிர்வாக வசதிக்காகவும் தானே.
நிச்சயமா. ஒரு நாட்டை ஆளணும்னா அவங்களோட வரலாற்றையும் மொழியையும் புரிஞ்சுக்கணும்னு அவங்க நினைச்சாங்க. அதோட விளைவாதான் 1754ல கல்கத்தாவுல வில்லியம் ஜோன்ஸ் தலைமையில ஏசியாட்டிக் சொசைட்டிங்கிற அமைப்பை உருவாக்குனாங்க.
சரி.
இது மாதிரியான ஆராய்ச்சிகளுக்கு பணமும் கொடுத்தாங்க. இங்கதான் நம்ம கதையோட ஹீரோ உள்ள வர்றாரு.
ஜேம்ஸ் பிரின்சப். நீங்க ஷேர் பண்ணின அந்த நோட்ஸ்ல பிரின்சப் வெறும் ஒரு அரசு கருவூல அதிகாரி தானே குறிப்பிட்டிருக்கு. ஆனா அவருக்கு எப்படி இந்த ஆர்வம் வந்தது?
அதுதான் சுவாரஸ்யம். அவருக்கு ஆபீஸ் வேலையை தாண்டி பழைய நாணயங்களையும் கல்வெட்டுகளையும் சேகரிச்சு ஆராயறதுல பெரிய ஆர்வம் இருந்துச்சு. அவர் ஒரு முக்கியமான விஷயத்த நோட் பண்ணாரு.
என்ன அது?
அதுவரைக்கும் கிடைச்ச கல்வெட்டுகள்ல சமஸ்கிருதம் தான் பழமையானதுன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த கிர்னார் கல்வெட்டு எழுத்துக்கள்ல சமஸ்கிருதத்துல இல்லாத சில ஒலிக்குறிகள், அதாவது கூட்டெழுத்துக்கள் இருந்துச்சு.
அப்போதான் அவருக்கு அந்த அஹா மொமெண்ட் வந்திருக்கு. இது சமஸ்கிருதத்தை விட பழமையான ஒண்ணா இருக்கணும்னு.
சரியா சொன்னீங்க. அது வரைக்கும் சமஸ்கிருதம் தான் இந்தியாவோட ஆதி மொழின்னு நம்பப்பட்ட நேரத்துல அதை விட பழமையான ஒண்ணு இருக்குங்கிற எண்ணமே ஒரு பெரிய புரட்சி.
ஆனா இது என்ன மொழி, இந்த எழுத்துக்களோட ஒலி என்னன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஆமா, இங்கதான் நம்ம டிடெக்டிவ் கதை அடுத்த கட்டத்துக்கு போகுது.
இந்த இடத்துல தான் கிறிஸ்டியன் லாசன் அப்படிங்கிற இன்னொரு அறிஞர் வராரு. அவருக்கு ஒரு தடயம் கிடைக்குது. அது ஒரு இருமொழி நாணயம்.
கரெக்ட். ஒரு சின்ன நாணயம்தான், ஆனா அதுதான் பெரிய புதிரை விடுவிக்க போகுது.
எப்படி?
அதுதான் இதுல இருக்கிற அழகு. அந்த நாணயத்தோட ஒரு பக்கத்துல கிரேக்க எழுத்துக்களும் இன்னொரு பக்கத்துல இந்த மர்ம எழுத்துக்களும் இருந்துச்சு. அறிஞர்களுக்கு கிரேக்க மொழி நல்லா தெரியும்.
ஓகே.
லாசன் கிரேக்க மொழியில இருந்த அகாத்தோக்ளியஸ் அப்படிங்கிற மன்னனோட பேரை எடுத்து அதோட ஒலிகளை மர்ம எழுத்துக்களோட ஒப்பிட்டு பார்க்க ஆரம்பிச்சார்.
அப்போ ஆ கா கா அப்படின்னு.
ஆமா, அப்படி சில எழுத்துக்களோட ஒலி மதிப்ப கண்டுபிடிச்சிட்டார்.
வாவ், கிட்டத்தட்ட ஒரு ரகசிய குறியீட்டை உடைக்கிற திறவுகோல் கிடைச்ச மாதிரி.
ஆமா, திறவுகோல் சரியான வார்த்தை. ஆனா அது ஒரு சின்ன திறவுகோல் தான். லாசன் கண்டுபிடிச்சது ஒரு சில எழுத்துக்களை மட்டும்தான். அத வச்சு முழு கதவையும் திறந்தது பிரின்செப்.
பிரின்சப்பா?
ஆமா, அவரு இதே முறையை பயன்படுத்தி இன்னும் பல இருமொழி நாணயங்களை ஆராய்ஞ்சு ஒவ்வொரு எழுத்தோட ஒலி மதிப்பையும் கண்டுபிடிச்சு ஒரு முழு எழுத்து வரிசையோ உருவாக்குனாரு. கடைசியா அதை வச்சு அந்த கிர்னார் கல்வெட்டை முழுசா படிச்சாரு.
பல நூற்றாண்டுகளா மௌனமா இருந்த அந்த பாறை முதல் முறையா பேச ஆரம்பிச்சது. அந்த எழுத்து முறைக்கு அவர் என்ன பேர் வச்சார்?
அந்த மர்மமான எழுத்து வடிவத்துக்கு பிராமின்னு பேர் வச்சாரு.
பிராமி. ஏன் அந்த பேரு?
உங்க குறிப்புகள்ல சொல்ற மாதிரி கிமு 1ஆம் நூற்றாண்டு சமண நூலான சமவயங்க சுத்தம்ல பம்மின்னு ஒரு எழுத்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே மாதிரி கிபி 1ஆம் நூற்றாண்டு பௌத்த நூலான லலித விஸ்தரம்ல முதல் எழுத்தாக பிராமின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதையெல்லாம் வச்சுதான் பிரின்சப் அந்த பேரை தேர்ந்தெடுத்திருக்கலாம்.
அப்போ அந்த புதையல் கதை பல தலைமுறையா மக்கள் நம்பிட்டு இருந்தாங்களே ஒரு பெரிய புதையல் கிடைக்கும்னு.
புதையல் கிடைச்சது, ஆனா அவங்க எதிர்பார்த்த தங்கம் வைரம் இல்ல.
பின்ன?
அதை விட மதிப்புமிக்க ஒரு புதையல், நம்மளோட தொலைஞ்சு போன வரலாறு. அந்த கல்வெட்டுகள் பேரரசர் அசோகரால செதுக்கப்பட்டதுன்னு தெரிஞ்சது.
அசோகரா?
ஆமா, கலிங்க போருக்கு அப்புறம் பௌத்த மதத்தை தழுவின அவர் புத்தரோட அறநெறிகளை நாடு முழுக்க பரப்ப மக்கள் கூடும் இடங்கள்ல இந்த ஆணைகளை பொறிச்சு வச்சிருக்கார். புதையல தேடுனவங்களுக்கு கொஞ்சம் ஏமாற்றமா தான் இருந்திருக்கும்.
அசோகர் இந்திய வரலாற்றோட ஒரு முக்கியமான அத்தியாயம். ஆனா அசோகர் எந்த காலத்துல வாழ்ந்தார்னு எப்படி சரியா கணக்கிட்டாங்க? அதுவும் இந்த கல்வெட்டுகள்ல இருந்ததா?
ஆமா, அசோகரோட 13வது பாறை கல்வெட்டுல அவர் தன்னோட சமகாலத்துல வாழ்ந்த சில வெளிநாட்டு மன்னர்களை பத்தி குறிப்பிடுறார்.
அப்படியா?
அதுல ஒருத்தர் கிரேக்க ஆட்சியாளர் ஆன்டியோகஸ். கிரேக்க வரலாறு ரொம்ப தெளிவா பதிவு செய்யப்பட்டிருந்ததால ஆன்டியோகஸ் கிமு 3ஆம் நூற்றாண்டுல ஆட்சி செஞ்சார்னு நமக்கு தெரியும்.
அத வச்சு
அத வச்சு அசோகரோட காலமும் கிமு 3ஆம் நூற்றாண்டு, அதாவது சுமார் 2300 வருஷத்துக்கு முன்னாடிதான்னு கணக்கிட்டாங்க. அப்போ பிராமி எழுத்தோட வயசும் தெரிஞ்சு போச்சு.
அப்போ பிரின்செப் கண்டுபிடிச்ச இந்த திறவுகோல் வட இந்திய வரலாற்றோட கதவை மட்டும்தான் திறக்கும்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்தது.
என்னது?
அதே திறவுகோல் பல வருஷங்களுக்கு அப்புறம் தெற்குல நம்ம மதுரை பக்கத்துல ஒரு மலையில இருந்த இன்னொரு ரகசிய கதவையும் திறக்கப் போகுது.
மிக சரியா சொன்னீங்க. இங்கதான் கதை நம்மள நோக்கி திரும்புது. 1856ல ராபர்ட் சீவெல் அப்படிங்கிற தொல்லியல் அறிஞர் மதுரை கிட்ட இருக்கிற மாங்குளம் குகைகள்ல சில கல்வெட்டுகளை கண்டுபிடிக்கிறார்.
மாங்குளத்திலையா?
ஆமா. அத பார்த்ததும் அவருக்கு ஒரு ஆச்சரியம். அது அசோகர் கல்வெட்டுகள்ல இருந்த பிராமி எழுத்துக்கள் மாதிரியே இருந்துச்சு. ஆனா ஒரு முக்கியமான வித்தியாசம் இருந்துச்சு.
என்ன வித்தியாசம்?
எழுத்துக்கள் ரொம்ப எளிமையா இருந்துச்சு. அதுல சில கூட்டெழுத்துக்கள் இல்ல.
ஒரு நிமிஷம், கூட்டெழுத்துக்கள்னா என்னன்னு கொஞ்சம் விளக்க முடியுமா? நம்ம நேயர்களுக்கு புரியுற மாதிரி.
நிச்சயமா. இப்போ சமஸ்கிருதத்துல க ஆர் ஷ சேர்ந்து க்ஷ அப்படின்னு ஒரு எழுத்து வரும் இல்லையா? அது மாதிரி இரண்டு மெய் எழுத்துக்களின் ஒலி சேர்ந்து வர்றது.
ஓ சரி.
தமிழ்ல அந்த மாதிரி ஒலிச்சேர்க்கைகள் இயல்பா கிடையாது. நம்ம மொழி ஓசைக்கு அது தேவைப்படல. அதனால தமிழ்நாட்டுல கிடைச்ச பிராமி எழுத்துக்கள்ல அந்த எழுத்துக்களுக்கான தேவை இல்லாம போச்சு.
ஓ, அப்போ இது ஏதோ தற்செயலா நடக்கல, ஒரு மொழிக்கு ஏத்த மாதிரி அந்த எழுத்து முறையையே மாத்திருக்காங்க.
ஆமா, இந்த எளிமை ஒரு குறைபாடு இல்ல, அது ஒரு முக்கியமான தடயம். ஒரு மொழிக்கு தேவையில்லாத எழுத்துக்களை ஒரு எழுத்து முறை கழட்டி விடுதுன்னா அது அந்த மொழிக்கு ஏத்த மாதிரி தன்னை மாத்திக்குதுன்னு அர்த்தம்.
அப்போ
தமிழ் மொழிக்குன்னு தனிப்பட்ட ஒலிகள் இருக்கு. அதுக்கு தேவையில்லாத சமஸ்கிருத கூட்டெழுத்துக்களை இது நீக்கியிருக்கு. இது 2300 வருஷத்துக்கு முன்னாடியே தமிழ் ஒரு தனித்துவமான மொழியியல் அடையாளத்தோட இருந்ததை காட்டுற ஒரு பெரிய சாட்சி.
அப்போ இந்த கண்டுபிடிப்பு பதில்களை விட அதிக கேள்விகளை எழுப்பியிருக்கு. மாங்குளத்துல அந்த கல்வெட்டுகளை செதுக்கினது யாரு? அதுல என்ன எழுதி இருந்துச்சு? அது தமிழ்தானா?
ஆமா, அந்த கேள்விகள் தான் தமிழ் வரலாற்றோட அடுத்த கட்ட ஆராய்ச்சிக்கான தொடக்க புள்ளி. அந்த கல்வெட்டுகள்ல என்ன எழுதிருக்கு? அசோகர் கல்வெட்டுகள் மாதிரி அறநெறிகளை பத்தியா?
இல்ல வேற எதை பத்தியாவது சொல்லுதா?
ஆமா, அப்போ இங்க என்ன மதங்கள் இருந்துச்சு? பௌத்தமா, சமணமா? வட இந்தியாவுல அசோகர் மாதிரி பெரிய மன்னர் இருந்தப்போ இங்க யார் ஆட்சி செஞ்சாங்க?
இந்த கல்வெட்டுகளை பொறிச்சது அரசர்களா, வணிகர்களா, இல்லனா துறவிகளா? இவ்ளோ கேள்விகள் இருக்கே.
இருக்கு. ஆனா யோசிச்சு பாருங்க.
சொல்லுங்க. திறவுகோலை கொடுத்துச்சு. அந்த திறவுகோலை வச்சு நாம நம்ம வீட்டுக்குள்ள இருந்த ஒரு பெட்டியை திறந்து பார்த்திருக்கோம்.
கரெக்ட். அந்த மாங்குளம் கல்வெட்டுகள்ல இருந்தது சுத்தமான தமிழ் மொழிதான்னு படிச்சு உறுதி செஞ்சப்போதான் தமிழ் மொழியோட தொன்மைக்கும் நம்மளோட எழுதப்பட்ட வரலாற்றுக்கும் ஒரு திரும்புவலின்னு சான்று கிடைச்சது.
அது வரைக்கும் சங்க இலக்கியங்களை வச்சு நம்ம வரலாற்று பேசிட்டு இருந்தோம். இப்போ அதுக்கு உறுதியான தொல்லியல் ஆதாரம் கிடைச்சது.
ஆமா.
அப்போ தமிழ் எழுத்தோட மூலத்தை தேடி ஆரம்பிச்ச இந்த ஆய்வு அசோகர், பிராமி, ஒரு நாணயம்னு ஒரு பெரிய உலக பயணத்துக்கு கூட்டிட்டு போய் கடைசியில நம்ம தமிழ் எவ்வளவு பழமையானதுங்கிறத நமக்கே நிரூபிச்சிருக்கு. இது ஒரு கதையோட முடிவில்ல, இன்னொரு பெரிய கதையோட ஆரம்பம்.
ஆமா, நீங்க சிந்திக்கிறதுக்காக ஒரு இறுதி எண்ணம். உங்க குறிப்புகள்லே ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு.
என்ன அது?
நாம முன்னாடி பேசினோமே, பிரின்செப் பிராமின்னு பேர் வைக்க காரணமா இருந்த சமவயங்க சுத்தம் நூல். அதுல பம்மிங்கிற எழுத்தோட சேர்த்து இன்னொரு எழுத்தையும் பட்டியலிட்டிருக்காங்க.
அப்படியா? என்ன பேரு?
அந்த பேரு தமிழி.
என்னது, தமிழ்ங்கிற பேர்லயே ஒரு எழுத்து வடிவமா? கிமு 1ஆம் நூற்றாண்டு நூல்லையா?
ஆமா. அப்போ ஒரு கேள்வி எழும்புது இல்லையா? அசோக பிராமிக்கும் இந்த தமிழிக்கும் என்ன தொடர்பு? ரெண்டும் ஒண்ணுதானா? இல்ல பிராமி வட இந்தியாவில இருந்து வர்றதுக்கு முன்னாடியே தெற்குல தமிழின் ஒரு எழுத்து முறை புழக்கத்துல இருந்துச்சா?
ஒருவேளை வட இந்திய பிராமி இங்க வந்தப்போ ஏற்கனவே இருந்த நம்ம தமிழ் எழுத்து முறையோட கலந்து தமிழ் மொழிக்கு ஏத்த மாதிரி தன்னை மாத்திக்கிச்சா?
இது அடுத்ததா நாம ஆராய வேண்டிய ஒரு பெரிய புள்ளி இல்லையா?